Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு வழக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் தருன்றாங்க. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமாக முடிகிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருன்ற பயம் பற்றி இருக்குது. இதெல்லாம் சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே வந்து ஊழல் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குக்கு பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணது ரெண்டு நாள் கழிச்சு தான். அப்போ எதனால் ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வேலுமணியோ ஒட்டும் மேலே ஒட்டும் வழக்கு போட்டிருந்தா இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் அப்படி நடக்கலை. பதினோரு பேர் அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் முதற்கொண்டு ஒரு பதினோரு பேர் மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி மாதிரி வந்து அந்த வழக்கை சந்தித்து வந்து பெரிய லெவலில் வந்து தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா இப்போ அந்த அறப்போர் இயக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இந்த ஊழல் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பதினோரு பேருமே வந்து அறப்போர் இயக்கம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளராக இருக்க ஜெயராமன் மேலேயும் வந்து மான நஷ்ட வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரசு ஊழியர்கள் இப்போ வந்து திமுக அரசு கீழே தான் இயங்கிட்டு இருக்காங்க. அரசு ஒரு நெருக்கடி கொடுத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே உளறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மட்டும்தான் வந்து வேலுமணிக்கு ஒரு சாதகமாக வந்து இப்போ ஒரு ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு போட்டதுக்கு எதிர்ப்பு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இல்லைன்னா அறிக்கை விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஊழல் நடந்ததுக்கான ஒரு விஷயமா பார்க்க வர்றது என்னென்ன ஊழல் நடந்திருக்கும். ஸோ இந்த ரோடு போடுறதுன்னு எல்லாமே ஸ்மார்ட் சிட்டியில் இப்போ இந்த ரோடு போடுறதுல என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு வருது, தண்ணி எதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்கி நிற்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ரோடு போடுறாங்க, அந்த ரோடு மேலேயே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரோடு இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரண்டி எடுத்துகிட்டு தான் ரோடே போடணும். அப்போ நீங்கள் அதுக்கு மேலேயே போட்டிங்கன்னா அந்த ரோடு மட்டும் மேலே ஆகி வீடெல்லாம் கீழே போயிடும். அப்போ ரோட்டு மேலே இருக்க தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சைடில் போயிடும், வீட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஸோ இந்த டெண்டர் முறைகேடு பார்த்தீங்கன்னா எப்படி நடக்குதுன்னா அந்த சுரண்டுறது அங்கேயும் டெண்டர் போடுறாங்க, சுரண்டுறதுக்கும் ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது போடுறது கூட சுரண்டுறதுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த விஷயமே நடக்கிறதில்ல. அந்த சுரண்டல் பார்த்தீங்கன்னா இந்த தார் முன்னாடி போட்ட தார் பழைய தாரை சுரண்டிட்டு தான் புது தாரை போடணும். அந்த சுரண்டுற விஷயமே நடக்கிறதில்ல. அதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறாங்க. ஸோ அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் மக்கள் வீட்டுக்குள்ளே தான் போகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நபருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த டென் டெண்டரை வந்து வாங்குறதுக்கு வராங்க. அந்த மாதிரி சொன்னால் ஒருத்தர் ஹஸ்பண்டாக இருக்காரு, திருப்பியும் பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்பு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபாக இருக்காங்க. அப்படி தான் இருக்குது. என்ன ஒரே கம்பெனியாக இருக்குது. ஸோ அவங்க பத்தாயிரம் சொல்ல இவங்க பதினோராயிரம் சொல்ல பதினோராயிரம் தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறது. இது வேலுமணி வீட்டிலே நடந்ததுன்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் அவங்க தரப்பு இருந்து சொல்கிறாங்க. ஸோ டெண்டர் முறைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் நடக்கவே இல்லை. திமுக ஆட்சி வந்தப்பறம் இவ்வளோ போராட்டத்தப்புறம் தான் எஃப்ஐஆரை போட்டிருக்காங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஏமால ஏகப்பட்ட வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து மான நஷ்ட வழக்கு அந்த பதினோரு பேர் வந்து வேலுமணியோட வழக்கில் சிக்கியிருக்காங்கல்ல அந்த பதினோரு பேர், அவங்களும் என் மேலே மானநஷ்ட வழக்கு போட்டிருக்காங்க. அப்படி ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுத்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறைகேடை கொண்டு வரணும்னு சொல்கிறதுக்காண்டி தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் இது ஒரு பக்கத்தில் இருந்துச்சுன்னா சிக்கலை உருவாக்கும். ஏன்னா வந்து வேலுமணி மாட்டினா பரவாயில்ல, எப்படியா மாட்டினா அவர் வந்து தாக்கு பிடிப்பார். ஆனால் அரசு ஊழியர்கள் தாக்கு பிடிக்க மாட்டாங்க. அது சோர்ந்து போய் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வேலை வேணும், திருப்பி அந்த வேலை நீடிக்கணும்னா கவர்மெண்ட்டை எதிர்க்க முடியாதுல்ல, திமுக கவர்மெண்ட்டை எதிர்க்க முடியாது. அப்போ அந்த இன்ஜினியரை காப்பாற்றுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டெண்டர் முறைகேடுன்றது பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி, இப்போ இந்த செ கோயம்புத்தூர் மாநகராட்சி, சென்னை மா இப்படி ஏகப்பட்ட மாநகராட்சி பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு நடந்திருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஸோ எல்லா இதுலேயும் இந்த முறைகேடு நடந்திருக்கு. அப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பிச்சா அவங்க எதுவுமே வாய் திறக்காமல் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, அன்னைக்கு இருந்த உள்ளாத்துறை துறை அமைச்சராக இருந்த வேலுமணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே வர முடியும். ஆனால் திமுக அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக பார்த்தீங்கன்னா வேலுமணியை தூக்கி உள்ளே வச்சுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே வழக்கு போட்டு அவரை தூக்கி வைக்க வைக்கன்ற ஒரு எண்ணம் வந்து துளி கூட இல்லை. அப்படி பண்ண நினச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண மாதிரி தெரில. ராஜேந்திர பாலாஜி தூக்கி விடச்சுன்னா ராஜேந்திர பாலாஜி ஓவரா சவாலை விட்டார் ஸ்டாலினுக்கு, நீங்கள் வரக்கூடாது, நீ வந்தால் நான் உன்னை விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க தவிர்த்து வேலுமணி வந்து பொதுவாகவே பேசக்கூடிய நபர். என்ன பேசுவார்னா திமுக ஆட்சியை நாங்கள் அற்று அகற்றுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த லெவலில் தான் ரேஞ்சு தான் பேசுவார். ஸோ இப்போ இந்த அறப்போர் இயக்கம்னால தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வழக்கு பதிகிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ப்ரெஷர் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஓபிஎஸ்ஐ இபிஎஸ்ஐ இணைக்கணும்னு சொல்லிட்டு வேலுமணி தரப்பு. ஸோ வேலுமணி தரப்பு இந்த ப்ரெஷர் கொடுத்தனால வந்து என்ன ஆச்சுன்னா இது வெட்டு வெளியே ஆயிடுச்சு. ரெண்டாவது முறையாக இந்த ஆறு முன்னாள் அமைச்சரும் பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கல்ல இப்போ வேலுமணி மேலே. அதுக்கு ஓபிஎஸ் மகன் என்ன சொல்லியிருக்காரு, ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிரும், அந்த பயத்துல தான் பார்த்தீங்கன்னா வேலுமணியை வந்து பழி வாங்கும் நோக்கத்தோட திமுக அரசு ஊழல் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுக வந்து ஜெயிச்சுன்ற பயம் ஸ்டாலினுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. அப்போ ஓபிஎஸ் மகனே இதை வந்து வேலுமணிக்கு சாதகமாக பேசும்போது எடப்பாடி பழனிசாமி பேசினா ச தப்பாக விடும்னு சொல்கிறக்காண்டி எல்லாரும் ப்ரெஷர் பண்ணி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கதா சொல்கிறாங்க. பொதுக்குழு வழக்குமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தரும்ன்ற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த நவாஸ்கனி அவர் எம்பி கேண்டிடேட் அங்கே ஜெயிச்சார் பார்த்தீங்களா ராமநாதபுரத்தில், அங்கேயே நின்று தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இரண்டாம் இடம் வந்தார். அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு. அது பதிலளிக்க சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி முள்மேல் தவமாறு தான் இருக்கார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தன்னோட வாரிசை கொண்டு வரணும்னு சொன்னோன்னே நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா கொதிச்சு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கொதிச்சு போய் விளைவு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் சந்திக்க வரதில்லை. இப்போ ராஜேந்திர பாலாஜிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சந்திக்கிறதுக்கு முயற்சி கூட பண்ணல. ஸோ then மாவட்டங்கள் வராரு, பெரிய லெவல் கண்டுக்கூட இல்லை ராஜேந்திர பாலாஜி. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரம் இங்கிட்டு நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி மூஞ்சி காட்டி கூட பேசல, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. எதனால சொல்றாங்க, தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னா எடப்பாடியோட தயவு தேவையில்லை. ஏன்னா சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ இல்லை ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட தயவு தேவை. எடப்பாடி பழனிசாமியும் ஒன்லி ரொம்ப செல்வாக்கான இடம்னா அது கொங்கு பகுதி, அடுத்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில். ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நடந்துக்கிற விதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா குனிஞ்செல்லாம் வணக்கம் வைக்க மாட்டாங்க. அந்த வட மாவட்டங்களில் கொங்கு பதிலாக குனிஞ்சு குனிஞ்சு வணக்கம் வைப்பாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தயவு தேவையில்லை தென் மாவட்டங்களில். இப்போ தளவாய் சுந்தரம், ரா ராஜேந்திர பாலாஜிலாம் பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமியை வர்றாரு தென் மாவட்டங்கள்னா பெரிய லெவலில் வந்து பார்க்குறதில்ல. இதுக்கு முக்கியமான ரீசன் மொதல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு தான் இருந்தாங்க, போய்ச்சலான்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி தான் இருந்தாங்க. ஆனால் மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா அமைப்பு ரீதியாக மாத்திரேன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தார் பார்த்தீங்களா. இந்த பேச்சு எடுக்கும்போதெல்லாம் டென்ஷன் ஆகிறார் ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர பாலாஜிக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா மஃபா பாண்டியராஜனா விருதுநகரில் களமிறக்கணுன்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருந்ததாக சொல்கிறாங்க. இதான் இந்த புகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் புகழ்ச்சலாகி எடப்பாடி பழனிசாமியால் வன்மம் மாற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி கொண்டு போய் விட்டுருச்சு. இந்த அளவு பார்த்தீங்கன்னா வன்மம் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் தன் கண்ட்ரோலில் இருக்க ஒரு மாவட்டத்தை திடீர்னு இன்னொரு முன்னாள் அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அமர்றதுன்றது எனக்கு பிடிக்கல. இது வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா எட எடப்பாடி பழனிசாமிகிட்ட ராஜேந்திர பாலாஜி வாக்குவாதமே பண்ணதான் சொல்கிறாங்க. இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா தீவிரமான வேலுமணி ஆதரவாளர்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக அந்த திமுக ஆட்சி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி பிடிக்கிறதுக்கு இந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஆவின்ல முறைகேடு அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு தனிப்படையெல்லாம் அமைச்சிருந்தாங்க. அப்போ ராஜேந்திர பாலாஜி ஒரு மீட்டிங்கில் சொல்லும்போது எனக்கு அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை வேலுமணி தான் எனக்கு உற்று துணையாக இருந்தார், பக்கபலமாக இருந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஆனால் உண்மையில தீவிரமான வேலுமணி ஆதரவாளர் ராஜேந்திர பாலாஜி, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலைலாம் இல்லை. ஸோ இது வெட்ட வழியாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜிலே சொல்லியிருப்பார். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ அமைப்பு ரீதியாக மாற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி வெளிப்படையாகவே எதிர்ப்பு தர்றாரு. ஸோ தளவாய் சுந்தரம் இங்கே தென் மாவட்டங்கள் நிறைய பேர் எதிர்ப்பு தர்றனால எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒதுச்சலான்னு சொல்லிட்டு தைரியமாக கான்ஃபிடன்ஸ் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ வரைக்கும் நீடிக்குது. வழக்கு ஓபிஎஸோட வழக்கு நிலுவைக்கு சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுக்குழுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி ஸ்ரீ.